Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலை டிஃபன் தாங்க. அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு ஊத்தாப்பம் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த தோசையாகவும் பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 2 கப்பு பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி தான் எடுத்து அலம்பி வச்சுருக்கேங்க. அதுக்கு 1/4 கப்பு உளுந்து, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், தேங்காய், அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு நல்லா நறுக்கி இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது நம்ம வந்து டேரெக்டாக போடும்போது மிக இதில் அரைப்படாதுங்க கிரைண்டரில். அதனால் இதை மிக்சியில், இதையும் தேங்காவையும் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். அப்புறம் ஊத்தாப்பத்துக்கு வெங்காயம், பச்சை மிளகாய் வேணால் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இங்கே பச்சரிசியை போட்டுட்டு இந்த சக்கரவள்ளி கிழங்கையும் தேங்காவையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு அப்படியே இதை அரைச்சி எடுத்துட்டு வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம் கிரைண்டரில். இப்போ உளுந்தையும் சேர்த்து ஆட்டிடலாம். பார்த்தீங்கன்னா இப்படி அரைச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் அரைச்சி எடுத்துட்டு வந்துடும். தண்ணி விட்டு கூட அரைக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் அரைச்சிட்டு கிரைண்டரில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்க, கிரைண்டரில் சேர்த்துட்டேன். நல்லா இதுலயே நீங்க உப்பு கூட சேர்த்து அரைச்சிடலாம். அதை அரைப்படட்டும், நம்ம பார்க்கலாம்.
சக்கரவள்ளி கிழங்கு தோசை மாவு ரெடியாக இருக்குங்க. இது எங்கள் சித்தி சொல்லி கொடுத்தது தாங்க. அவங்க மரவள்ளி கிழங்குல கூட பண்ணுவாங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து கார சட்னி ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொன்னாங்க. என்கிட்ட இப்போ கார சட்னி அரைக்கிற அளவு டைம் இல்லைங்க, வேலை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாவில் நம்ம தாளிதம் பண்ணி ஊத்தாப்பம் மாதிரி தான் ஊற்ற போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் ப்ளெயினாக ஊற்றிக்கிறதுனா ஊற்றிக்கலாம். உப்பு போட்டு அரைச்சதால் நம்ம ஒன்றும் செய்ய வேண்டாம், உப்பு சேர்க்க வேண்டாம். கடாய் வச்சுருக்கேன், எண்ணெய் விட்டுருக்கேங்க. நெய் கூட விட்டுக்கலாம் நீங்கள். கடுகு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை. லேசாக வதக்கினா போதும். நீங்கள் எது சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு, முந்திரி பருப்பு அந்த மாதிரி சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் கூட சேர்க்கலாங்க.
தோசைக்கல் காய வச்சுருக்கேங்க. இதில் நீங்கள் இனிப்பு கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இனிப்புக்கு எடுத்து குழந்தைங்களுக்கு இனிப்பு தோசை பண்ணி கொடுக்கலாம், வெல்லம் சேர்த்து. இப்போது ஊத்தாப்பம், சக்கரவள்ளி கிழங்கு ஊத்தாப்பம் மாவு ரெடியாக இருக்குது. விதவிதமாக செய்யலாங்க. இதில் பணியாரம் கூட செய்யலாம். இப்போது கல் காஞ்சாச்சு. ஆஸ் யூஷுவல் நம்ம எப்போவுமே ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஊத்தாப்புன்றதால ஓரளவு சைஸ் வேணும். ரொம்ப மெல்லிசாலாம் ஊற்ற வேண்டாம். ஓரளவு இந்த அளவு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இது வேகட்டும், நம்ம பார்க்கலாம். நிதானமாக வேக விட்டு திருப்பி போடுங்க. அப்படியே மெல்லமாக புதுசாக தோசை சுடுறவங்க வந்து முதல்ல வந்து இந்த மாதிரி தோசையை எடுத்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மொத்தமாக திருப்பி போடலாம். எங்கள் சித்தி கார சட்னி தான் ரொம்ப இது டேஸ்ட்டாக இருக்கும். நான் நைட்டு கார சட்னி தாங்க அரைக்க போகிறேன். இதில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் பணியாரமாக ஊற்றி பாருங்கள். வெல்லம் போட்டும் தனியாகவும் செஞ்சு பாருங்கள். கார பணியாரம், இனிப்பு பணியாரமும் செஞ்சு பாருங்கள். இப்போது வேகட்டும், பார்க்கலாம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஊறுகாவோ ஒரு தொக்கோ எதுவாக இருந்தாலும் அவங்க அதை வந்து தோசைக்கு வச்சு சாப்பிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை ஊறுகாய் ஆர் தொக்கு, நல்லா கெடாதுங்க. நான் எந்த ஊறுகாயிலையும் நான் செய்கிற ஊறுகாயில் வினிகரை நான் ஆட் பண்ணுறதே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தோசைக்கு இதுவும் இட்லி பொடியும் அருமையாக சக்கரவள்ளி கிழங்கு ஊத்தாப்பம் ரெடி ஆகிடுது. எங்கள் அம்மாவுக்கும் ஊத்தாப்பம் ரொம்ப பிடிக்குங்க. முந்தியெல்லாம் பழைய தோசை மாவில், கடைசி மாவில் ஹோட்டலில் போனீங்களாலும் சரி, எங்கே போனாலும் சரி, இந்த மாதிரி ஊத்தாப்பம் வைப்பாங்க. கடைசி மாவில் தான் அந்த வெங்காயம் பச்சை மிளகெல்லாம் போட்டு தாளிதம் பண்ணி ஊத்தாப்பம் ஊற்றுவாங்க.
அவ்வளோதாங்க, சக்கரவள்ளி கிழங்கு ஊத்தாப்பம் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி கார சட்னி அரைச்சி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் இட்லி பொடியும் உங்களுக்கு வெந்தயக்கீரை ஊறுகாவும் சேர்த்துருக்கேன், அதாவது தொக்கும் சேர்த்துருக்கேன்.
அருமையாக பட்டு போல் இருக்குங்க ஊத்தாப்பம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கிழங்கு ஊத்தாப்பம்.